ஜனனி, நான் வேலைக்கு போகலான்னு இருக்கேம்மா.
இப்போ எதுக்கு? அதான் நான் ஒருத்தி வேலைக்கு போகிறேன்ல.
இல்லைம்மா, நானும் கொஞ்சம் வேலைக்கு போய் என்னோட சப்போர்ட்டை கொடுக்கலான்னு இருக்கேன்.
ஏங்க, ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி போனா என்ன, இன்னொன்று கண்டிப்பாக கிடைக்கும். அது வரைக்கும் ட்ரை பண்ணுங்க.
இல்லைம்மா, இவ்வளோ நாள் ட்ரை பண்ணி கிடைச்சது தான் இது. திரும்பவும் ட்ரை பண்ணுவேன் கிடைக்கிற வரைக்கும், இல்லைன்னு சொல்லலை. அது வரைக்கும் சும்மா இருக்க முடியுமா? நம்ம குழந்தைங்க வேற இருக்காங்க. உன்னை மட்டும் வேலைக்கு அனுப்பி கஷ்டப்படுத்தி நான் வேலைக்கு போகாமல் இருந்தால் நல்லா இருக்குமா சொல்லு?
ஏன் நீங்கள் கஷ்டப்படவே இல்லையா?
புரிஞ்சுக்கோமா, நான் இப்போதைக்கு வேலைக்கு போகிறேன், அதுதான் கரெக்டாக இருக்கும்.
ம், சரி, அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். அதுதான் உங்கள் முடிவுனா யாரால மாற்ற முடியும்? சரி, இவ்வளோ நாள் கழிச்சு யார் உங்களுக்கு வேலை கொடுப்பா?
ஆ
ஜனனி
ஆ, அதோ வர அத்தை. சொல்லுங்க.
என்னோட பழைய கம்பெனிலேயே திரும்ப ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். மேபி கிடைக்க சான்சஸ் இருக்குது.
சரி ஓகே, அப்போ ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்க. அத்தை கூப்பிட்டாங்க, நான் போய் பார்க்குறேன்.
ம்
வா வா, ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்,
ம் ஜனனி, இதோ பேசிட்டு வரேன். ம்.
ஆ சரி. என்னாச்சு அத்தை?
அதாம்மா எனக்கும் தெரியல, பார்க்கணும்.
ஹலோ நிலா.
ஏய் ராகுல் சொல்லுடா, எப்படிடா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் நிலா, நீ எப்படி இருக்க?
சூப்பரா இருக்கேன்டா.
ம்
என்ன திடீர்னு கால்லாம் பண்ணிருக்க?
ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப்பு பண்ண முடியுமா?
கொன்று வேண்டா உன்ன. என்ன அசிங்கமா ஹெல்ப் எல்லாம் கேட்டுட்டு இருக்க?
அது
என்ன வேணும்னு சொல்லுடா.
இல்லை, நான் திரும்பவும் வேலைக்கு ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன். நம்ம கம்பெனிலே ஏதாவது வேக்கன்சி இருக்குமா?
நம்ம கம்பெனிலேயே வேகன்சி இருக்குடா. இப்ப நான் டிஎல் ஐட்டம் தெரியுமா உனக்கு?
அப்படியா? Super super.
எனக்கு உன்னோட ரெஸ்யூம் அனுப்பு ஃபர்ஸ்ட். நீ நான் உடனே மேனேஜர் கிட்ட பேசிட்டு உன்னை ஆன் போர்ட் பண்ணிடுறேன்.
ம்
ஓகே?
ஓ ஓகே ஓகே.
ஆனா இது நைட் ஷிஃப்ட், உனக்கு பரவாயில்லையா உனக்கு?
நைட் ஷிஃப்டா? இல்லை பரவாயில்ல நிலா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பரவாயில்ல.
ம் சரி, அப்பனா ஓகே, நான் மேனேஜர் கிட்ட பேசிடுறேன். ஓகே,
ம்
நீ நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணிடலாம்.
thank you, thank you so much Nila.
C, thanks எல்லாம் சொல்லிட்டு இருக்க. போன வைடா இருமே.
பாருங்க அத்தை, அவ இவனை லவ் பண்ணான்னு தெரிஞ்சு இவன் போய் பேசிட்டு இருக்கான்.
ம்
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா விலகி தானே இருக்கணும்.
ம்
அவளும் பாருங்க வாண்டடா இவன்கிட்ட பேசிட்டு இருக்கா.
இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
ம்
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஒதுங்கி இருக்கிறது தான் அவங்கவுங்களுக்கு நல்லது.
ம்
இந்த டைமில் சொன்னால் தப்பாயிடும். ஜனனி,
ஆ
ஒரு நிமிஷம் உள்ள வாமா.
ஆ இதோ வரேன், இதோ வந்துடுற அத்தை.
ஆ.
கதவு மூடிட்டு வா.
ம் என்னங்க?
அம்மா, பழைய கம்பெனிலேயே திரும்ப வந்து ஜாயின் பண்ணிக்க சொல்லிட்டாங்க.
Super super. என்ன யோசிக்கிறீங்க?
இல்லைம்மா, நைட் ஷிஃப்டாக இருக்குது, அதான் யோசிச்சுட்ருக்கேன்.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நானும் நைட் ஷிஃப்ட் தானே பார்க்குறேன், பார்த்துக்கலாம்.
ம்,
ம் சரி, யார் உங்களுக்கு ஒரு ஃபோன் கால்லேயே வேலை கொடுத்தது?
சரி, ஓகே. அது பழைய ஃப்ரெண்டுமா, அவங்க இப்போ டிஎல் ஆயிட்டாங்க, அவங்க தான்.
நான் போய் அத்தா பாட்டெலாம் சொல்கிறேன்.
ம் ம்.
ம்.